பித்தாகரஸ் தேற்றம். இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற செங்கோண முக்கோணத்தை பாருங்க. கோணம் ஏ தான் 90 டிகிரி, BC கர்ணம். பித்தாகரஸ் தேற்றத்தின் கூற்று: ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கம் அம்முக்கோணத்தின் மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமமாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பித்தாகரஸ் தேற்றத்தின் மறுதலையின் கூற்று: ஒரு முக்கோணத்தின் நீளமான பக்கத்தின் வர்க்கம் அதன் மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம் எனில் நீளமான பக்கத்திற்கு எதிரில் உள்ள கோணம் செங்கோணமாகவே அமையும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பித்தாகரஸ் தியரம் அப்படிங்கிறத இப்ப முக்கோணத்தை நம்ம வரைஞ்சிட்டோம் இல்லையா, அதுல இருந்து சொல்லணும்னா எப்படி சொல்றது? இதுல கர்ணம் எது? BC. மற்ற பக்கங்கள் AB AC. So AB square plus AC square is equal to BC square. இதுதான் பித்தாகரஸ் தேற்றத்தினுடைய ஈக்குவேஷன் ஃபார்ம். பித்தாகரஸ் தேற்றம் ஒரு செங்கோண முக்கோணத்தின் பக்கங்களின் வர்க்கங்களை ஒரு சமன்பாட்டின் மூலம் இணைப்பதால் நாம் ஒவ்வொரு பக்கங்களின் மீதும் அந்தந்த பக்க அளவுகளை கொண்ட ஒரு சதுரம் அமைந்திருப்பதை போல உருவகப்படுத்தி அவற்றின் பரப்பளவுகளை ஒப்பிட்டு நோக்க இயலும். அதை கீழ்காணும் விளக்கப்படத்தில் காணலாம். இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு செங்கோண முக்கோணம்னு வச்சுக்கோங்க. கொடுக்கப்பட்டிருக்கிற செங்கோண முக்கோணம் பக்க அளவுகளை சொல்லுங்க. கர்ணத்தின் பக்க அளவு 5 சென்டிமீட்டர், மற்ற இரண்டு பக்கங்களின் அளவுகள் 4 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர். இப்ப 3 அலகு நீளமுடைய ஏபியின் மேல 3 அலகு நீளமுடைய அல்லது பக்க அளவுடைய ஒரு சதுரத்தை பிக்ஸ் பண்ணுங்க. இதுல ஒவ்வொரு அலகுகளா பிரிச்சு அதன் மேல ஒரு சதுரம் வரைகிறோம், அவ்வளவுதான். கர்ணத்துல 5 சென்டிமீட்டர் நீளம் இருக்கு. சோ 5 சென்டிமீட்டர் நீளமுடைய அல்லது பக்க அளவுடைய ஒரு சதுரத்தை பிக்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி 4 சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ள சதுரத்தை ஏசியில பிக்ஸ் பண்ணுங்க. பிக்ஸ் பண்ண பின்னாடி எண்ணிக்கையை பாருங்க. BC Square, BC ஸ்கொயர்ல எத்தனை குட்டி சதுரங்கள் இருக்கு? 25 சதுரங்கள் இருக்கு. இருக்கா? அப்ப 5 Square ஈக்குவல் டு 25ன்னு எழுதிக்கிட்டோம். ஏபி ஸ்கொயர்ல எத்தனை குட்டி சதுரங்கள் இருக்கு? 3 Square 9 சதுரங்கள் இருக்கு. ஸோ 9ன்னு எழுதியாச்சு. ஏசி ஸ்கொயர்ல எத்தனை குட்டி சதுரங்கள் இருக்கு? 4 Square 16 குட்டி சதுரங்கள் இருக்கு. ஸோ 16ன்னு எழுதியாச்சு. 9ஐயும் 16ஐயும் கூட்டினா 25 வருதா? வருது.
LHSல BC squared வச்சிருக்கோம், RHSல AB square plus AC squared வச்சிருக்கோம். இது ரெண்டும் இப்ப என்னவாயிருச்சு? ஈக்குவல் ஆயிருச்சு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? Very good. Pythagoras தேற்றத்தை நிறைவு செய்யும் மூன்று பக்கங்களின் அளவுகளான முழு எண்களை பித்தாகரியன் மூன்றெண் தொகுதி, பித்தாகரியன் ட்ரிபிளெட் என்று அழைக்கிறோம். மேலே உள்ள வரைபடத்தில் காண்பிக்கப்பட்டுள்ள செங்கோண முக்கோணத்தின் அளவுகளான 3, 4 மற்றும் 5 ஆகியவை ஒரு பித்தோகரியன் மூன்றெண் தொகுதி ஆகும். 3, 4 மற்றும் 5 அடங்கிய தொகுதியை K என கொள்வோமாயின் அதனை பெருக்கி வரும் எண்களும் பித்தோகரியன் மூன்றெண் தொகுதிகளாகும். அதாவது இதனுடைய மடங்குகள் 3, 4, 5. இதை ஏதோ ஒரு கான்ஸ்டன்டால நான் பெருக்கிட்டேனாலும் அது என்னதான்? பித்தோகரியன் ட்ரிப்ளெட் தான். அதே மாதிரி 5, 12, 13 போன்ற பிற பித்தோகரியன் எண்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவற்றின் உதாரணங்களை கீழ்காணும் அட்டவணையிலும் அடுத்துள்ள விளக்கப்படத்திலும் காணலாம். இவ்வாறு எண்ணிலடங்கா பித்தோகரியன் மூன்றெண் தொகுதிகள் உள்ளன. இப்ப கேங்கிற மதிப்பை நம்ம எடுத்துக்க போறோம். முதல் பித்தோகரியன் ட்ரிபிளெட் 3, 4, 5, ரெண்டாவது பித்தோகரியன் ட்ரிபிளெட் 5, 12, 13, மூன்றாவது 7, 24, 25, 4, 9, 40, 41, 5, 11, 60, 61. இப்ப 2K, 3K, 4K எல்லாம் போடுறோம். அதாவது கொடுக்கப்பட்டிருக்க பித்தோகரியன் ட்ரிப்ளெட்டை நம்ம 2ஆல பெருக்கிறோம், 3ஆல பெருக்கிறோம், 4ஆல பெருக்கிறோம். அப்பவும் அவைகள் பித்தோகரியன் ட்ரிப்ளெட்ஸ் தான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப அதற்கான படங்கள் இங்க சைட்ல கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்களேன். 5, 12, 13, 3, 4, 5, 11, 60, 61, 9, 40, 41, 7, 24, 25. பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதல் கர்ணத்தின் வர்க்கத்திற்கு சமமா இருக்கு. செக் பண்ணிருக்கோம். ஓகே, அவ்வளவுதாங்க பித்தாகரியன் ட்ரிப்ளெட், பித்தாகரஸ் தியரம். புரிஞ்சுக்கிட்டோமா? பித்தாகரியன் மூன்றெண் தொகுதிகளை இரு சார்பகா எண்களை கொண்டு கீழ்கண்டவாறு எளிய முறையில் கண்டுபிடிக்கலாம். சார்பகா எண்கள் அப்படின்னா கோ பிரைம் நம்பர்ஸ், ஒன்றுக்கொன்று பொது வகுத்திகள் இல்லாத எண்கள். சரிங்களா? இப்ப கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கோணத்தையும் பாருங்க. ஒரு பக்கம் ஏ, ஒரு பக்கம் பி, ஒரு பக்கம் சி.
mn ரெண்டு கோப்ரைம் நம்பர் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுக்கும் பொது வகுத்தியே கிடையாது. பொதுவா ஒரு ஃபேக்டர் இருக்கு, காரணி இருக்கு அப்படின்னு சொன்னா அது 1 அப்படிங்கிற எண் மட்டும்தான். அதே நேரத்துல m பெருசா இருக்கணும், அப்படி எடுத்துக்கோங்க. இவ்விரு எண்களின் மதிப்புகளை படத்தில் காட்டப்பட்டுள்ளது போல ஒரு செங்கோண முக்கோணத்தின் மூன்று பக்கங்களுக்கும் சமப்படுத்தினால் அவ்விரு எண்களிலிருந்து நாம் பித்தோகரியன் மூன்றெண் தொகுதிகளை பெறலாம். பித்தோகரியன் ட்ரிபிளெட்டை பெற முடியும். சில உதாரணங்களை பாருங்க. இப்ப கர்ணத்தின் பக்கத்தை m square plus n square எழுதிட்டோம். மற்ற இரண்டு பக்கங்களை m square minus n square 2mn அப்படின்னு எழுதியிருக்கிறோம். சரிங்களா? இதுதான் பித்தோகரியன் ட்ரிபிளெட்டோட ஜெனரல் ஃபார்மேட். இப்ப mn, m 4ஆகவும் n 1ஆகவும் வச்சுக்கிறேன். இரண்டுமே சார்பகா எண்கள் தான், அதாவது கோப்ரைம் நம்பர்ஸ் தான். ஒன்றுக்கொன்று பொது வகுத்திகள் இல்லை, ஒன்று மட்டும்தான் பொது வகுத்தியா இருக்கு. இப்ப இங்க m 4 n 1 மேல கொடுத்திருக்கிற அந்த ABC குரிய அந்த ஃபார்மேட்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. M squared minus n squared, 4 squared minus 1 squared 15, 2 mn 2 into 4 into 1 8, C m square plus n square 4 square plus 1 square 17. So 8 15 17 ஒரு பித்தோகரியன் ட்ரிப்ளெட். அதே மாதிரி 5 1 போட்டோம்னா A 24, B 10, C 26, 10 24 26 ஒரு பித்தோகரியன் ட்ரிப்ளெட். 6 5 போட்டோம்னா 11 60 61 இது ஒரு பித்தோகரியன் ட்ரிப்ளெட். 7 2 போடும்போது 45 28 53 இதுவும் ஒரு பித்தோகரியன் ட்ரிப்ளெட். அப்ப MNல எந்த கோப்ரைம் நம்பரை வேணாலும் எழுதிட்டு ஒரு பித்தோகரியன் ட்ரிப்ளெட்டை நம்மால கண்டுபிடிக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டோமா?
கேள்வி எண் 3. பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள பக்கங்கள் ஒரு செங்கோண முக்கோணத்தின் பக்கங்கள் ஆகுமா என்பதை சரிபார்க்க.
முதல்ல கொடுத்திருக்கிற அளவுகளை குறிச்சுக்கோங்க. இங்க பித்தாகரசு தேற்றத்தை பயன்படுத்துறீங்க. அடுத்தது பித்தாகரசு தேற்றத்தோட இடது பக்கம் மற்றும் வலது பக்கம் LHS மற்றும் RHS சரி பாருங்க. சரியா கிடைச்சது அப்படின்னா நம்ம செங்கோண முக்கோணத்தை அமைக்கும் அப்படின்னு எழுதிடலாம். இல்லை அப்படின்னு சொன்னா செங்கோண முக்கோணத்தை அமைக்காது அப்படின்னு விடைய சொல்லிடலாம். இப்ப முதல் கேள்வி பாருங்க. 8, 15, 17. இப்ப 3 அளவு கொடுத்திருக்காங்களா? இதுல முதல் 2 சிறிய அளவுகளை எடுத்து வர்க்கப்படுத்தி கூடுதலை கண்டுபிடிச்சுக்கோங்க. அடுத்து மூன்றாவதா இருக்கிற அந்த பெரிய பக்கம் இருக்கு இல்லையா, பெரிய அளவு இருக்கு இல்லையா, அதனுடைய வர்க்கத்தை கண்டுபிடிச்சுக்கிறோம். இப்ப இந்த 2 அளவுகளும் சரியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இது செங்கோண முக்கோணத்தை அமைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இங்க ஏவின் மதிப்பு 8ஆவும் பியின் மதிப்பு 15ஆவும் சியின் மதிப்பு 17ன்னு எடுத்துக்கலாம். இப்ப ஏ Square கண்டுபிடிக்கலாமா? அப்ப 8 Square 64. பி Square 15 ஸ்கொயர்னு வருமா? 15 15 225. அதே போல சி Square கண்டுபிடிங்க. 17 Square 17 17 289. இப்ப LHS RHS check பண்ணுவோமா? இப்ப A square plus B square, வலது பக்கம் பெரிய அளவினுடைய ஸ்கொயரை வச்சுக்கலாம். அப்ப சி Square. இப்ப A square plus B square அப்படிங்கும் பொழுது என்ன கிடைக்கும்? 64 பிளஸ் 225. வலது பக்கமா 289. இப்ப இடது பக்க மதிப்பை கூட்டுங்க, 289. வலது பக்கமும் என்னதான் இருக்கு? 289. அப்ப இந்த இடத்துல பித்தாகரஸ் தேற்றம் நிறைவு செய்யப்பட்டுருச்சா? அப்ப என்ன விடை கிடைச்சிருக்கு பாருங்க. A square plus B square equal to C square. இப்ப பித்தாகரசு தேற்றத்தோட மறுதலையின்படி கொடுக்கப்பட்ட பக்க அளவுகள் ஒரு செங்கோண முக்கோணத்தின் பக்கங்களா கண்டிப்பா அமையும். அப்ப என்ன எழுதிடலாம்? இப்பக்கங்கள் செங்கோண முக்கோணத்தை அமைக்கும் அப்படின்னு எழுதிடலாமா? இப்ப கேள்வி எண் 2, 12, 13, 15. மேல சொன்ன அதே ப்ரொசீஜரை தான் இங்கேயும் நம்ம ஃபாலோ பண்ண போறோம். அப்ப ஏ என்னவா எடுத்துக்கலாம்? 12, B 13, C 15. A square கண்டுபிடிக்கலாமா? 12 Square 144. B Square கண்டுபிடிச்சிருங்க. 13 Square 169. C ஸ்கொயரையும் கண்டுபிடிச்சிடலாமே. 15 Square 225.
இப்ப இடது பக்கம் என்ன எடுப்பீங்க? A square plus B square. வலது பக்கத்துக்கு சி Square. கூட்டிடலாமா? இப்ப இடது பக்க மதிப்பை கண்டுபிடிங்க. A square plus B square. அப்ப 144 பிளஸ் 169. வலது பக்கம் சி ஸ்கொயரோட மதிப்பு எழுதிருங்க, 225. இப்ப இடது பக்க மதிப்பை கூட்டினோம்னா 313. ஆனா வலது பக்கம் 225. இப்ப இடது பக்கமும் வலது பக்கமும் நமக்கு சமமா கிடைக்கல. அப்படின்னா இந்த இடத்துல என்ன நம்ம ஆன்சர் எழுதிடலாம்? A square plus B square not equal to C square. இப்போ பித்தாகரஸ் தேற்றத்தின் மறுதலையின்படி கொடுக்கப்பட்ட அளவுகள் செங்கோண முக்கோணத்தின் பக்கங்கள் ஆகாது. எனவே இப்பக்கங்கள் செங்கோண முக்கோணத்தை அமைக்காது. கேள்வி 4 பார்க்கலாமா? பின்வரும் செங்கோண முக்கோணங்களில் தெரியாத பக்கங்களை காண்க. கொடுக்கப்பட்ட அளவுகளை முதல்ல படத்துல குறிச்சுக்கோங்க. பித்தாகரசு தேற்றத்தை எழுதிருங்க. தெரியாத பக்க மதிப்பு என்ன பண்ணிடலாம்? கண்டுபிடிச்சு விடைய சொல்லிடலாம். இப்ப நமக்கு ஒரு செங்கோண முக்கோணம் கொடுத்துட்டு அதுல 3 மதிப்புகள்ல 2 கொடுக்கப்பட்டுள்ளது, ஒரு மதிப்பு நமக்கு கொடுக்காம இருக்காங்க. அப்ப என்ன பண்ணலாம்? அந்த தெரியாத மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். கேள்வி எண் 1 படத்துல பாருங்க. ஏபியின் மதிப்பு 40, ஏசியின் மதிப்பு 9, பிசியின் மதிப்பு எக்ஸ். இங்க 90க்கு எதிராக வர்ற பக்கத்தை தான் நம்ம கர்ணம்னு சொல்லுவோம். அப்ப இங்க கர்ணத்தின் மதிப்பு எக்ஸ், எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கங்களா 40ஐயும் 9 பயன்படுத்திக்கலாம். இப்ப பித்தாகரஸ் தேற்றப்படி செங்கோண முக்கோணம் ஏபிசில கர்ணம் Square ஈக்குவல் டு எதிர்பக்கம் Square பிளஸ் அடுத்துள்ள பக்கம் Square. அப்படின்னா BC square equal to AC square plus AB ஸ்கொயர்னு எழுதிடலாமா? மதிப்புகளை பிரதியிடுங்க. இப்போ 9 Square பண்ணினா 81, 40 Square பண்ணீங்கன்னா 1600, கூட்டிருங்க 1681. அப்ப எக்ஸ் ஸ்கொயரோட மதிப்பு 1681ன்னு கிடைச்சிருக்கா? இப்ப நமக்கு தேவை எக்ஸ் தான். அப்ப Square அடுத்த பக்கமா வரும் பொழுது ரூட்டா மாத்திருங்க. 1681 நம்ம எப்படி பிரிக்கலாம் பாருங்க. 41 இன்ட்டு 41. அப்ப ரூட் எடுத்துட்டீங்கன்னா பிசியின் மதிப்பு 41. கேள்வி எண் 2 பார்க்கலாமா? நமக்கு முக்கோணம் PQRல PQ ஓட மதிப்பு பாருங்க Y, அதே போல QR ஓட மதிப்பு பாருங்க 30, அடுத்தது RP ஓட மதிப்பு 34 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பித்தாகரஸ் தேற்றப்படி செங்கோண முக்கோணம் PQRல கர்ணம் Square ஈக்குவல் டு எதிர்பக்கம் Square பிளஸ் அடுத்துள்ள பக்கம் ஸ்கொயர்னு எழுதிடலாமா? இந்த இடத்துல கர்ணத்தின் மதிப்பு RP square equal to RQ square plus QP ஸ்கொயர்னு எழுதிட்டோம்.
மதிப்புகளை பிரதிட்டுருங்க. இப்போ 34 Square பண்ணா 1156, 30 Square பண்ணா 900. ஒய் அப்படியே வச்சுப்போம். ஸோ ஒய் Square. இப்போ நமக்கு தேவை ஒய் Square தானே. 900 அடுத்த பக்கமாக எடுத்துட்டு வந்து கழிச்சிருங்க. கழிச்சிட்டா நமக்கு விடை 256ன்னு கிடைச்சிருச்சு. இப்போ இந்த 256 காரணிகளா பிரிச்சிருங்க. எப்படி கிடைச்சிருக்கு பாருங்க. 4 × 4 × 4 × 4. இப்போ நமக்கு ஒய் தானே வேணும். Square அடுத்த பக்கம் வந்தா என்னவா மாறும்? ரூட்டா மாறுமா? அப்ப 4 முறை நமக்கு 4 இருக்கு. அப்ப 2 டைம் 4 இருந்தா நம்ம ரூட்டை விட்டு ஒரு 4 எடுத்துடலாமா? மீண்டும் 2 4 இருக்கா? அதுல இருந்து ஒரு 4 வெளியில எடுத்துருங்க. அப்போ ஒய்யோட மதிப்பு 4 × 4 16. அப்ப PQவோட மதிப்பு என்ன? 16. கேள்வி எண் 12. முக்கோணம் GUT ஆனது ஒரு இருசம பக்க செங்கோண முக்கோணம் எனில் கோணம் GUT என்பது டேஷ் ஆகும். 4 ஆப்ஷன்ஸ் என்னென்னு பாருங்க. 30 degree, 40 degree, 45 degree, 55 degree. இப்ப இதுல பாத்தீங்கன்னா முக்கோணத்துல TGU வந்து 90 டிகிரின்னு சொல்லிட்டாங்க. இதுல GUங்கிற பக்கமும் GTங்கிற பக்கங்களும் சம பக்கங்கள். அப்படின்னா அந்த சம பக்கங்களுக்கு எதிரே அமையும் கோணங்கள் எப்படி இருக்கும்? சமமா இருக்கும். அப்ப அந்த இரண்டு கோணங்களும் சமம்னு சொல்லிடலாமா? எந்தெந்த கோணங்கள் பாருங்க, GUT மற்றும் UTG. இதை எக்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கலாமா? இப்போ ஒரு முக்கோணத்துல 3 கோணங்களின் கூடுதல் 180 டிகிரின்னு படிச்சிருக்கோம். இப்ப யூங்கிற இடத்துல உருவாகிற கோணம் GUT, டிங்கிற இடத்துல உருவாகிற கோணம் UTG, ஜிங்கிற இடத்துல உருவாகிற கோணம் TGU. இப்ப இந்த 3 கோணங்களையும் கூட்டுங்க. கூட்டுனா நமக்கு 180 டிகிரி கிடைக்கும். இதுல பாத்தீங்கன்னா நமக்கு GUTயும் UTGயும் எக்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். அந்த இரண்டு மதிப்புகளுக்கு பதிலா எக்ஸ பயன்படுத்திக்கோங்க. TGUவோட மதிப்பு 90 டிகிரி, அதை அப்படியே எழுதிக்கலாம். சமம் 180ன்னு கிடைச்சிருச்சா? இப்ப நமக்கு தேவை எக்ஸ் தான். அதனால 2 எக்ஸ் ஒரு பக்கமா வச்சுட்டு 90 அடுத்த பக்கம் எடுத்துட்டு வந்து கழிச்சிருங்க. 2 எக்ஸோட மதிப்பு 90ன்னு கிடைக்கும். நமக்கு தேவை எக்ஸ் தான். அப்ப இந்த 2 அடுத்த பக்கமா எடுத்துட்டு வந்தா வகுத்தலாம் மாறும். 90 ரெண்டால வகுத்தீங்கன்னா 45 டிகிரி. அப்படின்னா எக்ஸினுடைய மதிப்பு 45 டிகிரி. கோணம் GUT equal to 45 degree. எந்த ஆப்ஷன் கரெக்ட்னு பாருங்க. Option C.
கேள்வி எண் 14. நீளம் 21 சென்டிமீட்டர் மற்றும் மூலைவிட்டம் 29 சென்டிமீட்டர் அளவுடைய ஒரு செவ்வகத்தின் பரப்பளவு டேஷ். ஆப்ஷன் பாருங்க. A 609 centimetre square, option B 580 centimetre square, option C 420 centimetre square, option D 210 centimetre square. இப்ப இந்த படத்துல பாருங்க, நமக்கு ஒரு செங்கோண முக்கோணம் உருவாகும் பாருங்க. ஒரு செவ்வகத்துல மூலை விட்டத்தை ஜாயின் பண்ணினோம்னா நமக்கு ஒரு செங்கோண முக்கோணம் ஏ பி டி கிடைக்குதா? பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்திருங்க. இப்ப இதுல இந்த மூலை விட்டம் தான் என்னவா இருக்கும்? கர்ணமா இருக்கும். மற்றும் எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கங்களா அகலத்தையும் நீளத்தையும் பயன்படுத்த போறோம். அப்ப BD square equal to AD square plus AB ஸ்கொயர்னு கிடைச்சிருச்சா? மதிப்புகளை பிரதியிடுங்க. பிடியின் மதிப்பு 29, 29 Square போட்டுக்கலாம். ஏடி நமக்கு தெரியாது, அதனால ஏடி Square அப்படியே வச்சுக்கலாம். ஏபியின் மதிப்பு 21, 21 ஸ்கொயர்னு போட்டுக்கோங்க. 29 Square பண்ணா 841, 21 Square பண்ணா 441. இதுல இந்த 441 இடது பக்கமா எடுத்துட்டு வந்து கழிச்சிருங்க. ஏடி ஸ்கொயரோட மதிப்பு என்ன கிடைக்குது? 400. அப்ப ஏடி ஈக்குவல் டு எப்படி எழுதலாம்? ரூட் 400ன்னு எழுதிக்கலாமா? இப்ப 400 பிரிச்சு எழுதுங்க. 10 இன்ட்டு 10 இன்ட்டு 2 இன்ட்டு 2ன்னு கிடைக்குதா? 2 முறை 10க்கு பதிலா ஒரு 10 வெளியில எடுங்க. 2 முறை 2க்கு பதிலா ஒரு 2 ரூட்ல இருந்து வெளியில எடுத்துருங்க. இப்ப ஏடியின் மதிப்பு 20 சென்டிமீட்டர்னு கிடைச்சாச்சு. செவ்வகத்தின் பரப்பளவுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியுமே, நீளம் பெருக்கல் அகலம். அப்ப இங்க நீளம் ஏபி, அகலம் ஏடி. இந்த இரண்டு மதிப்புகளையும் பெருக்குங்க. 21 இன்ட்டு 20, விடை என்ன கிடைச்சிருக்கு பாருங்க, 420 சதுர சென்டிமீட்டர். எந்த ஆப்ஷன் கரெக்ட்னு பாருங்க. Option C 420 centimetre square. கேள்வி எண் 15. ஒரு செங்கோண முக்கோணத்தின் பக்கங்களின் விகிதம் 5:12:13 மற்றும் அதன் சுற்றளவு 120 அலகுகள் எனில் அதன் பக்கங்கள் டேஷ் ஆகும். ஆப்ஷன் பாருங்க. Option A 25, 36, 59, option B 10, 24, 26, option C 36, 39, 45, option D 20, 48, 52.
இப்போ ஒரு செங்கோண முக்கோணத்துல பக்கங்களின் விகிதம் என்ன கொடுத்திருக்காங்க? 5:12:13. இப்ப இத பக்க அளவுகளா எழுதும் பொழுது ஒரு பொது காரணியை சேர்த்துக்கோங்க. அப்படின்னா முதல் பக்கம் 5x, இரண்டாவது பக்கம் 12x, மூன்றாவது பக்கம் 13x அப்படின்னு நமக்கு கிடைச்சிரும். இப்ப சுற்றளவுன்னு நம்ம என்னன்னு படிச்சிருக்கோம்? ஒரு வடிவத்தினுடைய எல்லா பக்கங்களையும் கூட்டினா கிடைக்கக்கூடியதுதான் சுற்றளவு. அப்ப இங்க முக்கோணம்னு சொன்னதுனால மூன்று பக்கங்களையும் கூட்டிருங்க. 5x plus 12x plus 13x கூட்டுனா சுற்றளவு எவ்வளவு சொல்லியிருக்காங்க? 120. இப்ப இந்த x மதிப்புகளை எல்லாம் கூட்டுங்க, மொத்தம் 30 கிடைக்குமா? அப்ப 30x சமம் 120. நமக்கு தேவை x தான். 30 அடுத்த பக்கமா கொண்டு வந்து வகுத்துருங்க. 120 30ஆல வகுத்தா 4. அப்படின்னா இந்த இடத்துல எக்ஸினுடைய மதிப்பு 4. இதை பயன்படுத்தி பக்கங்களை கண்டுபிடிச்சிருங்க. முதல் பக்கம் 5x அப்படின்னா 5 × 4 பெருக்குனா 20. இரண்டாவது பக்கம் என்ன? 12x. அப்ப 12 × 4 48. மூன்றாவது பக்கம் 13x. அப்ப 13 × 4 52. அப்ப மூன்று பக்கங்களும் கிடைச்சிருச்சா? அப்படின்னா பக்கங்கள் 20, 48, 52. அப்ப எந்த ஆப்ஷன் கரெக்ட்னு பாருங்க. ஆப்ஷன் டி 20, 48, 52.